இப்ப நம்ம பார்க்க இருக்கிறது மேசராசிக்கான 2026 புத்தாண்டு பலன். காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடு மேசராசி. மேசராசியில அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கார்த்திகை முதல் பாதம் அடங்கியதுதான் மேசராசி. காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடுங்கிறது மிக சிறப்பான அமைப்பா இருக்கு மேசராசியில. மேசராசியோட வீட்டுல சனி நீசமாவாரு, சூரியன் உச்சமாவாரு, செவ்வாய் ஆட்சி ஆவாரு. இப்படிப்பட்ட மேசராசிக்கு இந்த வருஷம் பிறக்கையிலேயே 2ல சந்திரன் உச்சமாகும், அதாவது தனஸ்தானம் வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்துல சந்திரன் உச்சமாகவும், 3ஆம் இடத்துல குருவும், 9ஆம் இடத்துல இருக்க புதனும் பரிவர்த்தனை யோகத்துல 3 9 பரிவர்த்தனை யோகத்திலையும், 5ஆம் இடத்தில் கேதுவும், 9ஆம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய் இருந்து 11ல ராகு 12ல சனி இருந்து மிக சிறப்பான வருடமா பிறக்குது. இந்த வருஷத்துல மேசராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா விரயச்சனி மட்டும்தான். விரயச்சனி மைனஸ் மட்டும்தான். மற்றபடி குருவோட பார்வை எல்லாமே ரொம்ப பலமாகவும் இருக்கு. வருஷம் பிறக்கையிலே ராசி அதிபதி வந்து குரு பார்வையில சுக்கிரன் சேர்க்கையில 9ஆம் வீட்டுல இருக்கிறது மிக சிறப்பான அமைப்பாகவும் இந்த வருஷம் காட்சி எழுது. லாபஸ்தானத்துல ராகு இருக்கனால பொதுவா இந்த தொழில இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் மிக லாபமாகவும் ஜூன் வரை மிக மிக லாபம் அதிகமாகவும் நல்ல ஒரு பண வளத்தையும் கொடுக்கும். பொருளாதாரத்துல கொஞ்சம் மேம்பாடு கன்ஃபார்மா இந்த வருஷத்துல இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி மேசராசியில கல்யாணத்துக்கு காத்திருக்கவங்களுக்கு ஜூன் வரை மிக சிறப்பான வருஷமா இருக்கு. என்னதான் விரயச்சனி நடந்தாலும் சனிதான் நமக்கு திருமணம் குழந்தைகள்லாம் கொடுக்க போறவர் அந்த ஏழரையில தான் அப்படிங்கிற காரணத்தாலையும் மிக சிறப்பான அமைப்பு. குரு 7ஆம் இடத்தை பார்க்கறனாலையும் விரயச்சனியா இருந்தாலும் இந்த வருடம் அதுவும் குரு வீட்டில இருந்து சனி விரயசனி பண்றதுனால திருமணம் கன்ஃபார்மா உண்டு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. திருமணம், குழந்தை பிறப்புக்காக காத்திருக்கவங்களுக்கு குழந்தை, தொழில் மாற்றத்துக்காக காத்திருக்கவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் தொழில் மாற்றம் எல்லாமே சிறப்பா இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. மேசராசிக்காரங்க 12ல சனி இருக்கனால கொஞ்சம் கால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். காலில் வண்டியில போய் கீழே விழுறது, அடிபடுறது போன்ற விஷயங்கள் நடக்கும். காலை ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். வண்டி வாகன ஓட்டையில மிகவும் கருத்தோடு இருக்கிறது நல்லது. கடைசி ஒரு 6 மாசமாவே, அதாவது 2024 ஜூன்ல இருந்து டிசம்பர் வரையும் கொஞ்சம் பாதங்கள்ல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். கீழே வண்டியில இருந்து உழுற மாதிரி வந்திருக்கும். வேலைகளில் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். அதெல்லாம் இனிமேல் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விரய சனி இருக்கிறனால பயப்பட வேணாம். சுப செலவுகளாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. குரு வீட்டுல இருக்கனாலையும் அந்த குரு ஜூனுக்கு அப்புறம் உச்சமாகறனாலையும் சுப செலவுகள், அதாவது திருமண செலவுகள், பிள்ளைங்க படிக்கிறதுக்காக வெளிநாடு செல்றது, இல்லை நம்மளே வெளிநாட்டுக்கு போயிட்டு வர்றது, சுற்றுலா போறது, இது போன்ற செலவுகள்லாம் சுப செலவுகளாக அமையும். அது எந்த மாற்றமும் இல்லை. மேசராசிக்காரங்க கொஞ்சம் லாபஸ்தானத்தில் இருக்கிற ராகு ரொம்ப பலமா இருக்கனால ஒரு லாபங்கள்ல மிக சிறப்பான அமைப்பு இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு ஜூன் வரை கொஞ்சம் லாபங்கள் நல்ல அமைப்பு இருக்கு. ஜூனுக்கு அப்புறம் தொழில் மூலமா கடன் வாங்கி அதுல இருந்து பெரிய லெவல்ல வர்றதுக்கான அமைப்பெல்லாம் ஜூனுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. மேசராசிக்காரங்க என்னதான் ஏழரை நடந்தாலும் ஏழரைக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அடுத்த 1.5 வருஷத்துக்கு உங்களுக்கு இந்த குரு உச்சமாயி அந்த சனியை பாக்குறனால, குரு உச்சமாயி தன்னோட சொந்த வீட்டுல இருக்க சனியவே பாக்குறனால கொஞ்சம் கண்ட்ரோல்ல வச்சிருப்பாரு. என்னதான் அட்டமழை பெஞ்சாலும் கொடை பிடிச்ச கணக்கா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை நினையாம தப்பிச்சிடலாம். அடுத்து மேசராசிக்காரங்க ராகு 11ல இருக்கறனால தொழில் ஸ்தானங்களும் பலமா இருக்கு. 9ல இருக்க சுக்கிரன் புதன் சூரியன் செவ்வாய் வந்து நல்லா பலமா இருக்கறனால பூர்வீகத்திலையும் தந்தை வழியிலையும் இருக்க பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா குறைஞ்சு நமக்கு சாதகமா அமையுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. என்ன ஒண்ணு, கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அலைச்சலோட கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு இப்ப வேலையில இதுவரை இருந்த தாக்கமெல்லாம், அதாவது வேலையில ரொம்ப இழுபறியா இருந்துட்டு இருக்கும். அது எல்லாமே இந்த ஜூனுக்கு அப்புறம் வெளிநாட்டுல இருந்தவங்களுக்கு பர்மனன்ட் ஆகி மேலும் நம்ம ஏற்கனவே வாங்கினதோட இப்ப அதிகமான சம்பளம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கிட்டு போனவங்க கடன் அடைக்க முடியாம முடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்கும் இந்த வருஷம் கடன் அடைகிறதுக்கான மிக சிறப்பான அம்சமா இருக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டுறக்கூடாது. நான் உனக்கு செய்யறேன் அது செய்யறேன்னு வாக்கு கொடுத்துடக்கூடாது. நமக்கு இவ்வளவுதான் வேண்டியவளா இருந்தாலும் இந்த டயத்துல நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு போனோம்னா நம்ம கன்ஃபார்மா பாதிக்கப்படுவோம். அதோட விளைவுகள் அடுத்தடுத்த வர 2 வருஷங்கள்ல மிக நம்ம ராசிக்கே சனி திரும்ப வருவார், ஜென்ம சனி. அந்த டயத்துல பயங்கரமா ரிஃப்ளெக்ட் பண்ணுவோம். அதனால இப்பயே கொஞ்சம் உஷாரா இருந்து எல்லா விஷயங்கள்லையும் செயல்படுறது நல்லது. நம்ம எக்காரணம் கொண்டும் திருமணம், காதல் திருமணம் செய்யறாங்க, ஃப்ரெண்டு பண்றாங்க, இவங்க பண்றாங்க, அவங்க பண்றாங்கன்னா அவங்களுக்கு பண்ணி வைக்கிறது தப்பு. நமக்கு பண்றதா இருந்தாலுமே இப்ப 9ஆம் இடத்தை குரு பாக்குறனாலே 7ஆம் இடத்தையும் குரு பாக்குறனாலே பெரியவங்க பெற்றவங்க பேச கேட்டுட்டு அழகா வீட்டுல பேசி சுமூகமாவே திருமணம் பண்றதுக்கான அமைப்பெல்லாம் இப்ப நல்லாவே வந்துருச்சுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. மேசராசிக்காரங்க மேசராசிக்காரங்களோட மூத்த சகோதரர்களோட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறையுங்க. இந்த ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகி திரும்ப குறையும். ஜூன் வரை கொஞ்சம் பிரச்சனையெல்லாம், இதுக்கு முன்னாடி இருந்த மூத்த சகோதரர்கள் சொத்து பிரச்சனை போக்குவரத்தெல்லாம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் இப்ப குறைஞ்சி திரும்ப ஜூனுக்கு அப்புறம் அதிகமாகும். அதே மாதிரி தேவையில்லாத வம்பு வழக்குகளை போகக்கூடாது. சனிக்கிழமை எக்காரணம் கொண்டும் சனிக்கிழமை இரவு 6 மணிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை காலைல 6 மணி வரை லாங் டிரைவ் பண்ணக்கூடாது. அதுன்னு குறிப்பா மது அருந்திட்டு அந்த டயத்துல வாகனம் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். மது அருந்துவதே தப்பான விஷயம். அதுவும் அந்த டயத்துல மது அருந்திட்டு வாகனம் ஓட்டுறவங்க நிச்சயமா ஆக்சிடென்ட் போன்ற விபத்துகள் போன்ற விஷயங்கள் நடக்க தான் செய்யும். அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதனால உஷாரா இருந்துக்கிறது முன்கூட்டியே நல்லது. முடிஞ்ச அளவுக்கு மது போன்ற போதைப் பொருள்கள் தவிர்த்தீங்கன்னா ஏழரை உங்களுக்கு யோகமாவே இருக்கும். ஏழரையில் எப்போதுமே நம்ம மனசை குழப்பி தான் அவர் சனி சந்திரன் வீட்டில் இருக்கனால மனசை குழப்பி தான் நம்மளை பாதிப்பு ஏற்படுத்துவார். சனி வந்து சந்திரனையே சுத்திக்கிட்டு இருக்கனால 12 உள்ள ராசி மற்றும் 2ஆம் வீடாகிய சந்திரனோட வீட்டிலே இருக்கனால அப்படி குழப்பம். அதனால மனசை கண்ட்ரோல் பண்ணணும். முடிஞ்ச அளவு மெடிடேஷன் பண்றது நல்லது. மேசராசிக்காரங்க பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுவாங்க, தண்ணியில மறப்பாங்க. அதெல்லாமே இனிமே ஜூனுக்கு அப்புறம் அந்த நிலைமையெல்லாம் மாறுங்க. திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்க, அதாவது வயசு மேசராசிக்காரங்க நிறைய பேர் வந்து அந்த ஏஜ் தாண்டி திருமணத்துக்காக காத்திருப்பாங்க. அவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷம் நிச்சயமா திருமணம் முடிஞ்சிருங்க ஜூனுக்குள்ள. இப்பயே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சா கூட ஜூனுக்குள்ள அசால்ட்டா முடிச்சிடலாம் கல்யாணம். அந்த அளவுக்கு பவரா இருக்கு நேரம். ஜூனுக்கு அப்புறமும் வந்து பொருளாதார ரீதியா வெளிநாட்டுக்கு செல்றவங்க, வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டிலேயே பர்மனண்டா படிக்கணும்னு நினைக்கிற பசங்களுக்கெல்லாம் ஜூனுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை.
மேசராசிக்காரங்க பெற்றோர்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, இப்போ நல்லா தான் இருக்கு. ஏன்னா வயதான முதிர்ந்த பெற்றோர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு ஏழரை நடக்கிறனால இந்த ஜூன் வரை பார்த்துக்கணும். ஜூனுக்கு அப்புறம் குருவோட ஆதிக்கம் சனி மேல செலுத்துறதுனால நமக்கு அந்த பாதிப்புகள்லேருந்து கொஞ்சம் குறைபாடுகள் ஏற்படுங்க. வேற ஐடி தொழிலில் இருக்கவங்களுக்கு மேசராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் ஜூன் வரை கொஞ்சம் லிபரலாக போகும். ஜூனுக்கு அப்புறம் சூப்பராக இருக்குங்க. இப்போ இருக்க பொசிஷனே ஜூன் வரை அதான் உருட்டுறதுன்னு வாங்கல, இப்போ இருக்கிறதே ஜூன் வரை உருட்டிக்கிட்டு இருங்க. ஜூனுக்கு அப்புறம் நீங்க எதிர்பார்க்குற ப்ரொமோஷன், எதிர்பார்க்குற கண்ட்ரிஸ்க்கு அனுப்புறது, வெளியில நகர்த்தி நல்லது செய்வாருங்க இந்த சனி. எந்த மாற்றமும் இல்லை. இந்த விரைய சனி, 12 இருக்க சனி வெளிநாடு வெளிமாநிலம் அதர் ஸ்டேட் அதர் டிஸ்ட்ரிக்ட் நகர்த்தி அதன் மூலமா உங்களுக்கு நன்மையை செய்வார். இந்த குரு பார்வை இல்லைன்னா அது வந்து தீமையாக தான் இருந்திருக்கும். குரு பார்வை இருக்கனால வெளியில நகர்த்தி நன்மை செய்யக்கூடிய அமைப்பா மாறி இருங்க. அது அப்படியே 5ல இருக்க கேதுக்காக என்னன்னா ஞாயிற்றுக்கிழமை விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிருங்க. பிள்ளையார் கோயில்ல ஒரு தேங்காய் உடைச்சு விநாயகருக்கு கும்பிட்டுட்டீங்கன்னா போதும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும். மத்தபடி 5ல இருக்க கேதுவால மேல எதுவும் பெரிய பாதிப்பு இல்லை. குலதெய்வம் கோயில் அனுகிரகம் பண்றது ரொம்ப நல்லது. குலதெய்வம் கோயில் அடிக்கடி போயிட்டு வரணும் கேது இருக்கனால. இன்னொன்னு சனி பகவான் 12ல இருக்கனாலையும் 7ல நடக்கிறனாலையும் நம்ம ஊர்ல காவல் தெய்வம்னு சொல்லுவாங்க கிராமத்து சைடுலாம். இந்த கருப்பர், ஐயனார், முனீஸ்வரர், அகோர வீரபத்திரர், இது மாதிரி காவல் தெய்வங்களுக்கு சனி கட்டுப்படுவாருங்க. அந்த காவல் தெய்வத்தை வணங்கி அவங்கள வார வாரம் சனிக்கிழமை போய் வணங்குறது பக்கத்துல இருந்தா, இல்லை மாசத்துல ஒரு தடவை சனிக்கிழமை வணங்கி அங்க மைய இந்த கயிறுலாம் கட்டுவாங்க. மைய இல்லைன்னா கயிறு ஏதாவது ஒன்று வாங்கி ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாலே சனியோட தாக்கம் குறையும். நமக்கு அந்த கான்சியஸ் இருக்கும், அதை யூஸ் பண்ணுறது அதனாலையும் சனியோட தாக்கம் நல்லாவே குறையும். அப்புறம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் வழிபாடு, சனிக்கிழமை காலைல 6 to 7 இல்லை சாயந்தரம் சனி ஓரையில் காலபைரவருக்கு எள்ளு விளக்கு போடணும். அதே மாதிரி ஆஞ்சநேயர் வழிபாடு மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்குங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த 7.5 உங்களுக்கு விரயச்சனி பொன்னான சனியாக தான் இருக்கும். ஜூனுக்கு அப்புறம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி கொடுப்பார் எவர் தடுப்பாருங்கிற மாதிரி 12ல இருக்க சனி ஜூனுக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்க தாங்க போறாரு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுக்கு அடுத்தடுத்து வர எல்லா பயிற்சியுமே சாதகமா இருக்கு. அதனால மேசராசிக்காரங்க பெரும்பாலும் பயப்படுறதுக்கான எந்த வித அமைப்பும் இல்லை. ஏற்கனவே அனுபவிச்சிருப்பீங்க. குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தப்பயே உங்களுக்கு பண வருமானம் கொடுத்தாலும் அந்த 7.5 ஆரம்பிச்சனால கொடுத்த காசை பிடிங்கிருப்பாரு. இதுவரை செலவு பண்ண காசு தான், சம்பாதிச்ச காசுக்கு 10 ரூபா கூட செலவு பண்ணியிருப்பீங்க எல்லாருமே. அது இனிமே கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். புது வண்டி வாகனம் வாங்குறவங்க ஜூனுக்கு அப்புறம் வாங்குறது நல்லது. இப்ப எதுவும் வாங்க வேணாங்க. வண்டி மாற்றுறது, வண்டியை வந்து ரிப்பேர் பண்றது, இதெல்லாமே ஜூனுக்கு அப்புறம் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு, எலக்ட்ரிக் தொழில், இது போன்ற தொழில் இருக்கவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் சூப்பராக இருக்கு. ஜூனுக்கு அப்புறம் டிரான்ஸ்போர்ட்டு, ஆம்னி பஸ்ஸு இது போன்ற தொழில் செய்கிறவங்க நல்லாவே சிறப்பாக செயல்படுவாங்க. எண்ணெய் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிற வியாபாரிகள், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிற வியாபாரிகள், இவங்க எல்லாத்துக்குமே ஜூனுக்கு அப்புறம் மிகப்பெரிய யோகமாக அமையும். வர வருமானத்தை கரெக்டான பொசிஷன்ல நம்ம லாஸ் ஆகாத மாதிரி ஒரு கெயினை வச்சுக்கிறது நல்லது. அமைப்பா செலவு, ஏன்னா 12ல இருக்க சனி கொஞ்சமாக செலவு பண்ண வைப்பாரு. பெரிய செலவா 4 பேருக்கு இது வாங்கி கொடுப்போம், அது வாங்கி கொடுப்போம், பார்ட்டி பண்ணுவோம், இந்த வேலையெல்லாம் வச்சுக்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
மேசராசிக்காரங்க 9ல இருக்க புதன் குருவோட பரிவர்த்தனை ஐடி தொழில் இருக்கவங்களுக்கு ஜூன் வரை கொஞ்சம் சுமாரா போய் ஜூனுக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. மேசராசிக்காரங்க படிப்புகளை பொறுத்தவரை ஜூனுக்கு அப்புறம் சூப்பரா இருக்குங்க. ஜூன் வரை கொஞ்சம் மந்தமா தான் இருக்கு. ரிசல்ட் எல்லாம் வரனாலும் ஓரளவு பாசிட்டிவான ரிசல்ட் தான் வரும். தசாபுத்தியை பொறுத்து அது கொஞ்சம் மாறுபடும் அவங்க சுய ஜாதகத்துல. ஆனா குரு பயிற்சியிலேருந்து சூப்பரா இருக்கு. ஜூனுக்கு அப்புறம் வர ரிசல்ட், மே 15க்கு அப்புறம் வர ரிசல்ட் மேசராசிக்காரங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. எலெக்ஷன்ல நிக்கிறவங்க, அரசியல் சம்பந்தப்பட்டவங்களுக்கு எல்லாமே இந்த வருஷம் பொன்னான வருடமாவேங்கிறத மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா மக்களை குறிக்கிறதுதான் சனி தான். அந்த சனியே நமக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறனால நிச்சயமா நம்ம ராசியோட ஒத்து வரனாலே இந்த ஏழரை உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். ஆனா வயதானவங்க 40 வயசுக்கு மேற்பட்டவங்க தான் ஏழரை நிற்பாங்க. ரெண்டாவது சனியா தான் வரும். அதனால வெற்றியை கொடுக்கும். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. டிவோர்ஸுக்காக காத்திருக்கவங்க திரும்ப பேசி சேர்றதுக்கான அமைப்பு இந்த வருஷம் மிக சிறப்பாக அமையுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.